மீனாட்சி, மீனாட்சி, நம்ம விடிஞ்சா போனா அடைஞ்சா வரும். ஒத்த பிள்ளைய பாக்கிறதுக்கு துப்பு இல்ல இவளுக்கு. மீனாட்சி, பொட்ட பிள்ளைன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. ஆஹ் ரொம்ப செல்லம் கொடுத்ததுனால தானே இன்னைக்கு இப்படி அங்க போய் உட்காந்துருக்கா. நம்மளே அந்த குடும்பம் வேணாம் வேணாம்னு இருக்கோம், அந்த குடும்பத்திலே போய் ஒட்டி இருக்கா. மீனாட்சி, என்ன கத்து கத்துறேன், வாழால பாரு. அம்மைக்கு மாவுளுக்கு நல்ல குளிர் விட்டு போச்சு.
என்ன குளிக்க போனாரு, என்ன அதுக்கடையில வந்துட்டாரு? இப்ப தானே போனாரு. குரல் வேற ரொம்ப இதா இருக்குதே, என்ன எதுன்னு தெரியலையே. என்னங்க என்னாச்சு? குளிக்க இப்பதானே போனீங்க, அதுக்கடையில வந்துட்டியே. ஏங்க மோமே ஒரு மாதிரி இருக்குது, என்னாச்சு?
என்ன ஆச்சா? என்ன ஆச்சுன்னா கேட்டுட்டு இருக்க நீ? என்ன ஆகல? ஆஹ் உன் மகா எங்க போனா? உன்னை சொன்னாலா எதுவும்?
யாருங்க பொன்னிய சொல்றீங்க? பொண்ணு எங்க போனான்னு தெரியலையே, விளையாட போறேன்னா பக்கத்துல. ஏங்க என்னாச்சுங்க சொல்லுங்க, முகமே ஒரு மாதிரியா இருக்கீங்களே, என்ன என்ன நடந்து சொன்னா எனக்கு தெரியும்.
இது ஏன் உன் மகளை நீ பாத்துட்டு இருக்க லட்சணமா? ஆஹ் ஒத்த பொட்ட பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. அந்த கழுத குளத்தாங்குளம்னு கூட பாக்காம அங்க அந்த கருப்பன் இருக்காமல, கருப்பன் இருந்து பேசிட்டு இருக்கா. யாராவது பார்த்தா என்ன நடக்கும்? ஆஹ் யாருக்குமே அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி வச்சிருக்கேன். யாராவது இருக்கிறது எவனா பார்த்தாம்னா என்னத்துக்கு ஆகுது? சும்மா காது கண்ணு வச்சு பேசுவாங்க ஒவ்வொரு இதுவாட்டு. இதுல இவ வேற அழகா இருந்துட்டு பேசிட்டு இருக்கா. ஆஹ் என்ன உன் மகளை பாத்துட்டு இருக்க நீ?
நம்ம பொண்ணியங்க, நம்ம பொண்ணிய பேசிட்டு இருக்கா? உங்களை பாத்துக்கிட்டுமா இருந்து பேசிட்டு இருக்கா?
ஆமாடி ஆமா, அந்த கர்மத்தை தானே சொல்லிட்டு இருக்கேன். உன் மகா குளத்தாங்கல்ல இருந்து சரவணாட்ட இருந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா.
சரிங்க, அவ வரட்டுங்க, நான் கண்டிச்சு வைக்கீங்க.
எல்லாம் நீ ஒழுங்கா இருந்திருந்தா ஒழுங்கா இருந்திருப்பா. நீ குடுக்க செல்லன அவளை எப்படி கெடுத்து வச்சிருக்கு. வரட்டு அந்த கழுத. இன்னைக்கே மாப்பிள்ளைய பார்த்து நாளைக்கே கல்யாணத்தை முடிக்க வழிய பாக்கேன்.
என்னங்க அவனு சொல்லுவேன், தப்பு எடுத்துக்காதீங்க. அது யாரு அடுத்தவங்களா? ஆயிரம் இருந்தாலும் உங்க அக்கா அக்கா பையங்க, அவளுக்கு அவனை ரொம்ப பிடிக்குங்க. நானே உங்கள்கிட்ட ஒரு நாள் பேசணும் தாங்க இருந்தேன்.
ஓஹோ, அப்ப இது உன் சப்போர்ட்ல தான் நடந்துட்டு இருக்கா? இப்ப எல்லாம் எனக்கு தெரியுது அவ எப்படி இவ்வளவு அழகாட்டு பொது இடத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன்னு. அம்மா உன் மவனை வச்சு தீ வச்சு கொளுத்தி போடுவேன், ஒழுங்கா இருந்துக்கோ. இன்னைக்கே இப்பவுமே போறேன், போய் தரகரை பார்த்து கிடைக்கக்கூடிய மாப்பிளைய கட்டி வச்சு இருந்தாலும் சீரழிட்டுன்னு போட்டு விட்டுருதேன்.
என்னங்க அப்படி சொல்லாதீங்க, பாவம் அவ நம்ம பிள்ளைலங்க. அவளுக்கு சரவணாவ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. யாருக்கோ கட்டி வைக்கிறத, நம்ம சொந்தக்கார பையன், அது உங்க அக்கா பையன், அவனுக்கு கட்டி வைங்க, அவன் நல்லா இருப்பாங்க.
அடியே இங்கரு, ஒழுங்கா இருந்துக்கோ. சொந்த பந்தமே வேண்டான்னு இருக்கேன். அக்கா பிள்ளை தம்பி பிள்ளையா மறுவாத கெட்டுரும். ஒழுங்கா இருந்துக்கோ. ஒழுங்கா உன் மவளை கல்யாணத்துக்கு ரெடியாக சொல்லு. அதை இதையும் சொல்லி அவ மனசை கெடுத்துட்டு இருக்காத. நீ தான் இம்புட்டு நாளா அவ மனசை கெடுத்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாம போச்சு. ஆஹ் இம்புட்டு நாளா பயிருக்கு வேலி காவல்னு நினைச்சேன். இன்னைக்கு தானே தெரியுது அந்த வேலியே அந்த பயிரை காவு வாங்கிருதுன்னு. எனக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. உன் மவ கெடுக்கணும்னு நினைச்சா பாத்துக்கோ, என் உண்மையான முகத்தை அன்னைக்கு பாப்பீங்க அம்மா மவளும்.
இந்த கழுதைட்ட அன்னைக்கே சொன்னேன், வேணாண்டி உன் அப்பனுக்கு அதெல்லாம் பிடிக்காது, உன் அக்கா தங்கச்சியை ஒதுக்கி வச்சிருக்கான், வேண்டாம், அப்ப நல்ல மாப்பிள்ளை உனக்கு பாப்பாடின்னு சொன்னேன். இந்த கழுதை கேட்டுச்சா?
இந்த இன்னும் மாவா வீட்டை விட்டு வெளியே இறங்க கூடாது. இறங்குனான்னு வையேன் காலை முறிச்சு போடுவேன். வந்தா சொல்லி வை, நான் தரகரெல்லாம் பார்க்க போறேன். அவருடைய எந்த கந்தையா சொல்லி இலக்கி விட்டுறத.
எங்க அவசரப்படாதீங்க, அவ வரட்டுமே பேசுவோங்க, அவசரப்படாதீங்க.
என்னடி என்னத்த அவசரப்படாத? ஆஹ் ஊரெல்லாம் அந்த குளத்தை பாத்துக்கிட்டு என் மூஞ்சில காரி துப்புன்னு நினைக்கியோ? மான மரியாதையோட சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்க நான் நினைக்கேன். நீ அவளை எதுவும் இலக்கி விடாம இருந்தா சரியா? நானே இப்பதான் கீழ இருந்து மேல வந்திருக்கேன். அது கடையில அங்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து மொத்த சொத்தையும் அவங்க தலையில அடிக்கிறதுக்கு ஆத்தாளும் மாலும் பிளான போட்டுட்டாளுக போல. என் கையை விட்டு போயிருமா என்ன அந்த சொத்து?
ஏன் தான் சொத்து சொத்துன்னு கிடந்து அழுதாரோ தெரியல. இதே அவங்கள்ட்ட சுருட்டின சொத்து தானே, அவங்கள்ட்ட சேர்ந்தாதான் என்ன? பாவம், ஒரு தங்கச்சின்னு அக்கான்னு பாக்கல, அவள்கிட்ட வாங்கி சுருட்டி அந்த மனுஷனும் ஊரை விட்டு போயிட்டாரு. எல்லாம் அந்த முடிவா தான் காரணம். ச்சே பாவம், பொண்ணு வேற மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கா. அந்த கழுதைட்ட அன்னைக்கே சொன்னேன் இதெல்லாம் நடக்காது, வீணா ஆசையை வளர்க்காதடின்னு. கேட்டா இல்லையே, இவர் வேற அவசரப்பட்டு போறாரு, இவனுக்கு வாழ்க்கை கட்டி கொடுத்துடக்கூடாதே, என் மகளுக்கு வாழ்க்கை என்னத்துக்காகும். அடுத்தாத்து அம்பூஜத்தை பாத்தேலா பாத்தேலா. எம்மா நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன், பரவாசல் உண்டு வச்சிருக்கேன், எடுத்து ஜோரா கழுவி ஒரு குழம்பு வை பாப்போம். ஏம்மா சூடா ஒரு காப்பியோ இல்லாட்ட ஒரு டீயோ போட்டு கொண்டு வா பாப்போம். குளத்துல நடந்து நினைச்சா சிரிப்பாரு. பாவம் சரவணத்தை நம்மள எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு. அப்பா நல்ல வேளை கையில கெட்டு போட்டது மறந்து போயிட்டோமே. நல்ல வேளை அவர்கிட்ட சமாளிச்சிட்டோம். இதுக்குன்னு எந்த நேரம் கையிலையும் காலையும் கெட்டு போட்டுறா தெரிய முடியும். இனி இந்த மாதிரி விபரீத பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னும் சொன்னா அப்படி கேசோலாட்டு உள்ள பொய்ய மாத்திரம் தான் சொல்லணும். நம்ம எல்லாம் தொங்கு தூக்கிட்டே தெரிய முடியுமா என்ன? எப்படிலாம் சமாளிக்க வேண்டியது இருக்கு. எவ்வளவு கோபமா இருந்தாரு ஆரம்பத்துல தான். நம்மளை பார்த்தா கூட எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு. பாரு நம்மளே பார்த்துட்டு இருக்காரு, நம்மகிட்டே பேசிட்டு இருக்குன்னு நினைக்காரு. கடவுளே ரொம்ப நன்றி கடவுளே. ஏம்மா காப்பி போட்டியா? பொன்னி எங்கடி போயிட்டு வர? பொன்னி இங்க கொஞ்சம் வா, உங்ககிட்ட பேசணும்.
என்ன அம்மா குரல் ஏதோ அழுத மாதிரி இருக்கு. என்னம்மா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க? என்னம்மா அப்பா எதுவும் சத்தம் போட்டாரா? என்னம்மா என்ன நடந்து சொல்லுமா, ஏன் அழுற? அழாதம்மா.
பொன்னி அம்மா சொல்லுங்க ஒண்ணு கேப்பேம்மா.
என்னதுமா சொல்லுமா, பயமா இருக்கு நீ அழுத பார்த்தா. ஏம்மா என்ன நடந்துமா?
பொன்னி நீ இப்ப எங்க போயிட்டு வர? உங்க அப்பா குளத்துக்கு குளிக்க வந்தாருமா. நீ சரவணாட்ட பேசிட்டு இருந்தியோ, அதை பார்த்துட்டு வந்து இவ்வளவு நேரம் ஒரே ஆட்டம், என்கிட்ட சாடி சாடுன்னு சாடிட்டாரு. இப்பதான் சட்டை எடுத்து போட்டுட்டு தரகரை பார்க்க போயிருக்காரு. ஏதோ யாருக்குமே ஏதோ ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மாப்பிள்ளை என்னவோ சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப அந்த மாப்பிள்ளை இருக்காருல்ல, பார்த்து எனக்கு தலையில வச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லி சட்டை போட்டு போயிருக்காரு.
என்னம்மா என்ன சொல்லுது? அம்மா நான் அத்தனை பார்க்கணும்னு போகலம்மா. நான் செல்வி வரணுமா என்ன? குளத்துல நிறைய மழை பெஞ்சதுல மீன் கிடக்கு பாரேடி நேத்தே போன்ல சொன்னா. சரி நான் போனேன். அத்தான் வருவாருன்னு எனக்கு தெரியவே தெரியாதும்மா. அவர் எப்பவும் காலையில தான் குளிக்க வருவாரு, சாயந்தரம் எந்நேரம் குளிக்க வந்ததே இல்லை. இன்னைக்கு ஏதோ வந்தாரு. அப்ப வந்த இடத்துல பேசிட்டு இருந்தேன். அம்புட்டுதையா வேற என்னம்மா இதுக்கு அப்பா கோவப்பட்டாரு? ஆமா பொன்னி, அவ பாத்துட்டு அப்பா ஏதோ தப்பா எடுத்துட்டாரு போல. அது இல்லாம சரவணாவ அப்பாவுக்கு சின்ன பிள்ளையில யாராவையும் பிடிக்காது, மூத்தவனையாவது பிடிக்கும், இவனா பிடிக்கவே பிடிக்காதுல்ல. நீ வேற பேசிட்டு இருந்தியா, பார்த்தோன்னே ரொம்ப அவரு சங்கடப்பட்டுட்டாரு. அதான் அப்ப போயிருக்காருமா. உம் பொன்னி வேண்டாம் பொன்னி, விட்டுரு சரவணா வேண்டாம். அப்பா பாக்குடிய மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருமா. அப்படி சொல்லாதம்மா, அப்படி சொல்லாத. சின்ன பிள்ளையில இருந்தே உனக்கு சரவணாதான், உனக்கு சரவணாதான், சரவணாதான் உன் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் இல்ல நாங்க பாக்கூடியவங்களாம் கெட்டுவேன் கெட்டணும்னு சொன்னா அதுக்கு என்னம்மா நான் பதில் சொல்லுவேன் எனக்கே தெரியல. நானும் ஆசைப்பட்டேன், உங்களாலதான் ஆசைப்பட்டேன். நான் சரவணா தானமா கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமை வந்தாலும் இந்த பொன்னி உயிரோடவே இருக்க மாட்டா. அப்படி பேசாதடி, அப்படி பேசாத பொன்னி. அப்பாவும் நானும் என்ன என்ன பாலுங்கிழந்திரியால் தள்ள போறோம். உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பாக்கணுங்கிறது தான் அப்பா இவ்வளவு நாள் இப்படி பொறுத்து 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 இருந்து நல்ல மாப்பிள்ளை வரட்டும், நல்ல புள்ள நல்ல இடத்துக்கு போகணுமே, நல்ல நல்லா இருக்கணுமே, அவ இதோட வசதியா இருக்கணுமே அன்னு அப்பா இவ்வளவு நாள் பொறுத்து இருந்து இன்னைக்கு நீ செஞ்ச வேலையில தான் அப்பா எவனுக்காவது பிடிச்சி கட்டி தலையில வச்சிடணும் அப்படின்ட்டு போயிருக்காரு. எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. உன்கிட்டையும் பேச முடியல, அவர்கிட்டையும் பேச முடியல. ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் மாட்டிக்கிட்டு நான் இப்ப முழிக்கேன். பொன்னி, கடைசியா ஒண்ணு சொல்லுதேன், நீ சரவணாவை மறந்துரு. அதான் உனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. அப்பா ஒண்ணு உன்னை பாலுங்களத்தை தள்ள மாட்டாரு, நல்ல மாப்பிள்ளையா தான் உன்னை பாப்பாரு, படிச்ச மாப்பிள்ளையா. அதனால இந்த கனவெல்லாம் மறந்துகிட்டு ஒழுங்கா கல்யாணத்துக்கு ரெடியா வழிய பாரு. நான் போறேன், நீ என்ன திரும்ப திரும்ப இப்படி பேச வைக்காத பொன்னி. அம்மா இப்ப என் முடிவே நீ கேட்டுக்கோ. சரவணா தானே தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டா இந்த பொன்னி. அவங்களுக்கு தேவைன்னா அவங்களே சின்ன பிள்ளையில இருந்து ஆசையை காமிப்பாங்களாம். வளர்ந்தோடனே இல்ல அவன் கிடையாது வேற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு நம்ம தலையாட்டணுமா? நம்ம என்ன தலையாட்டி பொம்மையா? இவங்க இஷ்டத்துக்குலாம் நம்ம நடக்கிறதுக்கு? எப்ப அப்ப பார்த்தாரு, எப்ப வந்தாரு, கா கவனிக்கவே இல்லையே. பொன்னி இந்தாம்மா காப்பியை குடி. என்ன இந்த பொன்னி, எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. இந்த காப்பியை குடி. அவருக்கு தங்கச்சி மாமன், அவரே வேண்டாங்காரு, நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு? நானும் பேசதான் செஞ்சேன். பொன்னிக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவன் என்ன உசுறு, அவளையே கட்டி வச்சிருங்கன்னு எல்லாம் சொல்லதாமா செஞ்சேன். அவரு கேட்கற மாதிரி இல்ல, சட்டையும் போட்டுட்டு குயம்புக்கு கிளம்பிட்டாரு. என்னால எதுவும் பண்ண முடியாது பொன்னி, நீ காப்பியை குடி, மறந்துருமா, அதான் உனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
காப்பியும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், கொண்டுட்டு போங்க. இந்த பொன்னி குடி, எதையும் நினைக்காத, உடம்பு கெடுக்காதம்மா. இந்த சூடா காப்பி குடிச்சு கொஞ்சம் படு, எல்லாம் சரியாகும். அம்மா அப்பாட்ட ஒருக்க கூட பேசுங்கம்மா, அப்பா கிட்ட எனக்காக பேசுங்கம்மா. இந்த மனசுல சரவணாத்தானே தவிர வேற யாருக்கும் இடம் இல்லம்மா. ப்ளீஸ்மா, ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தங்களை நினைச்சிட்டு இருக்க முடியாதும்மா. அம்மா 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 எனக்காக அப்பாட்ட ஒருக்க கூட பேசுங்கம்மா. அம்மா பொன்னி, நான் பேசாம இருப்பேன்னு நினைக்கிறதே, பேசாண்டி செஞ்சேன். அவர் பேசினதுக்கு தான் என்ன அரைஞ்சிட்டாரு, அரைஞ்சிட்டு போயிட்டாரு. சரி விடு பொன்னி, எல்லாம் மாறும், பாத்துக்கிடலாம். காப்பியை குடி. அங்க வைங்கம்மா, குடிக்கிறேன். குடிடி, சூடா குடிச்சாதானே உனக்கு பிடிக்கும், ஆறுனா குடிக்க மாட்டியே. சூடா இருக்குது குடி, எதுவும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிடாத. என்ன அப்புறம் அப்பா வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. என்னம்மா ஒரு மிலிட்டரி ஆபீசர் நடத்துக்காரு, வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, அங்க போக கூடாது, இங்க போக கூடாதுன்னு. ஏன் அப்புறம் நீ குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போறதுக்கு எல்லாமே விட்டு கேட்டுதான் போகணுமா என்ன? இல்லடி, அப்படிதான் சொல்லிட்டு போனாரு. நீ வீட்டை விட்டு இறங்க கூடாது, இல்ல நான் கொடுக்குற செல்லமா உனக்கு, என்னாலதான் நீ கெட்டு போனியா, அதான் எனக்கும் அடிச்சுட்டு தான் போறாரு. பாவம் நீ, என்னையால உனக்கும் கஷ்டம் என்னம்மா. சரிம்மா, நான் காபி குடிக்கிறேன். என்ன நடக்க போகுதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். எல்லாம் நம்ம கையில என்ன இருக்கு, யார் யாருக்கு யாருன்னு மேல இருக்க முடிச்சு போட்டிருப்பான், அதுபடிதான் நடக்கும்.